அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு, பாரத் பெட்ரோல் பங்க் அருகில் உள்ள சதீஷ் பாலாஜி ஸ்கூல் மற்றும் சோகா இகாதா காலேஜ் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். அனைத்துமே மூன்று மாடி வீடுகள் மற்றும் பங்களா மாடல். வாடிக்கையாளர், இந்த வீட்டை பாருங்கள். சுமார் ஒன்று இரண்டு கிரவுண்டில் ஒரு பங்களா மற்றும் கார்டன் கூடிய பங்களா இந்த இடத்தில் உள்ளது. வாடிக்கையாளர்களே, நல்ல டெவலப்மெண்ட்டில் உள்ள இடம். இதில் மிக அருமையான இடம் விற்பனை. ஒரு புதிய வீடு கட்டிக்கொண்டிருக்கிறார்கள். பக்கத்து உள்ள வீடும் இப்பொழுதுதான் ஃபினிஷிங் ஆகி ஆகி கொண்டிருக்கின்றது. இந்த ப- பக்கத்து வீடும் வேலை பெயிண்டில் உள்ளது. இது ஒரு கார்னர் வீடு. இ- இந்த ரோட்டில் வந்து ரைட் திரும்பினால் இந்த ரோடு இருபது அடி ரோடு. அதில் இது ஒரு கார்னர் இடம், அதற்கு அடுத்த இடம். வாடிக்கையாளர்களே, இந்த இடம் விற்பனை. நாம் பார்த்து கொள்கின்ற இந்த இடம் விற்பனை. இந்த வீட்டுக்கு அருகில் உள்ள பாருங்கள், தனி பங்களா. நல்ல பெரிய காம்பவுண்ட் வால் போட்டு பெரிய கேட்டு போட்ட பங்களா மாடல் வீடு. அதற்கு அருகிலே வாடிக்கையாளர்களே, இருபத்தி ஏழு அடி அகலம், நாற்பத்தி ஏழு அடி நீளம். இந்த மாதிரி சைஸ் கிடைப்பது அரிது. ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட், ஈஸ்ட் ஃபேஸிங், இருபது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, விலை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே ஒரு சதுரடி விலை. வாடிக்கையாளர், இந்த நாம் பாரு பாருங்கள், கிட்டத்தட்ட முன்னாடி காமித்த இரண்டு கிரவுண்ட் பங்களா அருமையாக இருக்கின்றது. கார்டன் ப்ளஸ் பங்களா. நம்ம இந்த இடத்திற்கு அருகிலேயும் இது பங்களா மாடல் தான். வாடிக்கையாளர், மிக மிக குறைந்த விலை, குறைந்த விலை. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.